உறவுகள் என்னவெருக்குமே வணக்கம் அண்மைய நாட்களில் பேசுபொருளாக இருக்கக்கூடிய அல்லாட்டி விமர்சனங்களுக்குள்ளாக்க கூடிய இந்த உதவி செய்கின்ற யூடியூபர்கள் தொடர்பான ஒரு சிலர் தொடர்பான கருத்துக்கள் வந்து சமூக வேலத்தில் பார்த்தீங்கன்னா பலராலும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம் அதோட பலரும் பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காணொலியை பல சர்ச்சை ஏற்படுத்தி இருந்தது அதே புலம்பெயர் மக்களினுடைய நிதி உதவியினூடாக உதவிகளை செய்து கொண்டிருந்திருக்கக்கூடிய அந்த யூடியூபர் தொடர்பான சில காணொலிகள் வழியாகி பல சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருந்தது அந்த நிலையிலே அந்த யூடியூபர் இன்றைய தினம் அந்த காணொலியிலே வந்திருக்கக்கூடிய அந்த வீட்டிற்கு சென்று அதாவது பண்ட திரைப்பில் இருக்கக்கூடிய அந்த பெண்ணினுடைய அல்லது அந்த அம்மாவினுடைய அந்த வீட்டிற்கு சென்ற அந்த வேலையில் அங்கே இருக்கக்கூடிய ஊரவர்கள் அவருக்கு கடும் எதிர்ப்பை தெரிவித்திருந்தார்கள் அந்த காணொலி தொடர்பாகவும் அவர் அந்த காணொலி நடந்து கொண்ட விதம் தொடர்பாகவும் அந்த ஊர் மக்கள் பகிரங்கமாக அவருக்கு அந்த இடத்திலே நீராகவே பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த எதிர்ப்புகளை தெரிவித்திருக்கக்கூடிய அந்த காணொலியை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம் என்ன தப்பா சித்தரிக்கிறோம் வீடியோ பார்க்கும் ஊருக்கே தெரியுமன்

ஆனா உண்மையான சொல்லுவேன் ஐயோ இல்ல இல்ல இதே வேறொருத்தம் வழி எல்லா வந்து உட அக்காவோ தங்கச்சோ வாடி வாடியோ என்ன செய்யுங்க நானா இருந்தா அந்த இடத்துல விலும்பி காதை பத்தி சலாண்டு விட்டுரும்

அதனால யூடியூப் தானா செய்யுங்க. யூடியூப் தான் சேரியா. ரைட். மாசம் என்ன மாதிரி வருமா? இல்ல யூடியூப்ல வந்து வேற. ஆ யூடியூப்ல வருமா? வருது என்ன மாதிரி வருமா? அது வேறையா? ஒரு வியூஸ் கேட்ட மாதிரி வரும். ஆ வியூஸ கேக்காம வேற ஒரு வியூஸ்க்கு, ஒரு வீடியோ கேத்த மாதிரி அது வேற. ரைட் ஓகே. இந்த யூடியூப் சேனல் தொடங்குன முதல் நீங்க என்ன மாதிரி உங்க இத சொத்து இதகள் என்ன மாதிரி இப்போ என்ன மாதிரி? இல்ல யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணனும்னா நான் கஷ்டப்பட தான் இருந்தா இல்ல சொல்ல இல்ல. அதுல என்னங்க மேசிய போட்டு தான் நான் வளந்து हूं. வளந்ததா? ஆ வளந்து வந்தنا. அந்த நீங்க போய் கதைச்சது எங்களோட சொந்தக்கோட வேலை செய்த ஒரு ஆளு மகளோட தான் நீங்க கதைச்ச நீங்க அதுக்கானதான் நாங்க கைக்கிறாங்க ஊருக்கு வந்த ஒரு பிள்ளை நீங்க வெளி நான் வச்சக்காக தெரியும் ஐயா என்ன சொல்றேன் வந்து உண்மையிலேயே நான் அந்த பிள்ளைய வெளிய கதைக்கல விளங்குதான்

இவ்ளா நடந்தா பிறகு அந்த பிள்ளைண்ட தன்மானத்தையோ அந்த பிள்ளைண்ட இதையோ திருப்பியோ குடுக்கலமோ இல்ல நான் கேக்குறேன் திருப்பி குடுக்கலாம் நீங்க முடியல தெரியாதோ தாய் நம்ம தெரிஞ்சா பிள்ளைங்க போக முடியல போறையோ தாய் அனுமதியோடயே அதை எடுத்து எடுத்தாங்க தாய்க்கு தெரியுமோ

நீங்க என்ன சொல்ற அப்படி எல்லாருமே நின்று ஊர் பிள்ளையா பார்த்து எனக்கு பிள்ளையா நடந்து கொள்ளவே இல்லையானு பிள்ளையானே பிள்ளையா நடந்து கொள்ள அவங்க இப்ப அண்டைக்கும் வந்து அறுபத்தி மூணாயிரம் காசு அக்காட்ட குடுத்து விடே அந்த குடுக்க சொல்லி அதையும் வந்து வேண்டிப்பட்டு நன்றி சொல்லிப்பட்டு போனா அதையும் வீடியோட எடுத்து போடையில வந்து இது வரைக்கும் யோசிச்சு வந்து ஹெல்ப் இதுவரைக்கும் ஒரு கேலையா இப்ப கதை கேண்டா காசு பண்ணி போட்டு கதை கேலாது அது காசு காசுறதுக்கு ஒரு தன்மானம் இருந்தா தானே அதாவது கதைக்குறது பாலுடி மறந்து

நான் நான் சொல்றேனே அந்த அந்த இடத்துல வந்துட்டு நான் உண்மையிலேயே வந்து ஆரம்ப நான் அந்த பிள்ளைய சொன்னேன் நீங்க வீடியோக்கு வரைகிறேன் நீங்க வந்து எனக்கு ஒரு வாத்த சொன்னீங்கன்னா உங்கள கட்சிக்கு மாற்றணும் அப்படி உதவி ஆறு மழை நேரம் மழை நேரம் இந்த இந்தாக்கா இந்தாக்கா அந்த புள்ள வந்து அப்படி தான் வீடியோ போட்டு நீங்க

உங்களை தான் வச்சு தங்கச்சி வீடியோ இது வந்து நான் கதைக்கு வந்து என்னன்ற உங்களோட அம்மாவுக்கு உதவி தான் நான் வந்தேன் சொல்லி தான் ஒரு தன்பானத்தோட வந்து உதவி சேர்க்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லத்தான் யோசிச்சுப்பாங்க ஆயிரத்தி ஐநூறு குடும்பத்துக்கு தான் உதவி செஞ்சிருப்பேன் கேட்டு